Assalamu alaikum everyone, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி உங்களுக்காக ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கேன். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அதிநாத்தில் வந்து ஹை சாய்ஸும் இருக்குது, ஒன்று ரெண்டு ஸ்வீட் ரோஸ் இந்த மாதிரி கிடக்கு. ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்காக இந்த ரமதானுக்காக கொண்டு வந்திருக்கோம். இது தவிர்த்து வந்து டுவெண்ட்டி ஃபோர் கேரட்மே கூட இருக்குது. அது அடுத்த அப்டேட்டில் பார்க்கலாம். நிறைய ஸ்டோன் சாரீஸ் இருக்குது, டிஜிட்டல் பிரிண்ட்டுமே கூட இருக்குது, டாப்ஸுமே கூட இருக்குது. ஸோ எல்லாமே ஒன் பை ஒன்னாக அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா இந்த கலெக்ஷன்ஸ் இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் சாரியாக எடுக்கும்போது நானூற்றி எண்பது ரேஞ்சு. என்னடா போன தடவை நானூற்றம்பது போட்டால் இப்போ என்னடா நானூற்றி எண்பது அப்படின்னு கேட்டால் நிறைய விஷயங்கள் இருக்குது. எல்லாத்தையுமே வந்து நான் கிளியராக ஒன் பை ஒன்னாக சொல்கிறேன், தெரிஞ்சுக்கோங்க. இந்த ரமதானுக்கு நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரமாக கலெக்ஷன்ஸ் எடுத்துக்கோங்க. அதுக்கான ரீசனையும் நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்கிறேன். ஸோ இப்போ பார்க்குறது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஹை சாய்ஸில் வந்திருக்கு. இதில் நிறைய பிராண்டுமே கூட இருக்குது. சூப்பர் சூப்பர் சாரியாக கூட வந்திருக்கு. எல்லாமே நீங்கள் பார்க்கும்போது ஒன் பை ஒன்னாக தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ ஹோல்சேலாக எடுக்கும்போது உங்களுக்கு ரேட்டு கம்மியாகும். ஒரு முப்பது ரூபா நாற்பது ரூபா கூட கம்மி பண்ணிக்கலாம். ஒரு அஞ்சு சாரி மட்டும் எடுங்க போதும், ரொம்பலாம் இல்லை, வெறும் அஞ்சு சாரி எடுங்க. ரேட் வந்து நான் உங்களுக்கு கம்மி பண்ணிடுறேன். ஓகேங்களா? ஒரு இருபது ரூபா கம்மி பண்ணலாம். ஓகே, முப்பது ரூபா கூட கம்மி பண்ணிக்கலாம், பிரச்சனை இல்லை. ஓகே, இப்போ வந்து மெயினான ஒரு விஷயம் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா இது வந்து நீங்கள் அவசியமாக பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருந்தால் தெரிஞ்சுக்கோங்க. இந்நேரம் உங்களுக்கு நியூஸே வந்திருக்கும். எஸ்டர்டே கூட நான் உங்களுக்கு குரூப்பில் கூட இன்ஃபர்மேஷன் கொடுத்துருப்பேன். என்னென்னா இதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா சூரத்தில் வந்து நம்ம பை பண்ணும்போது ஒரு நாலு மாதம் வரைக்கும் கூட டைம் தந்தாங்க. அதாவது அமௌண்ட் செட்டில்மெண்ட் பண்ணுறதுக்கு ஐம்பது நூறு பண்டல் எடுத்துகிட்டு அமௌண்ட் செட்டில்மெண்ட் பண்ணுறதுக்கு நாலு மாதம் வரைக்கும் கூட டைம் இருந்தது. ஆனால் இந்த டைம் பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு ரூல்ஸ் ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. வெறும் நாற்பதே நாளில் அமௌண்ட் வந்து செட்டில்மெண்ட் பண்ணணும். ஸோ இரநூறு முந்நூறு பண்டல் எடுத்துகிட்டு நாற்பது நாளில் செட்டில்மெண்ட் பண்ண முடியுமான்னு கேட்டால் கண்டிப்பாக முடியாது. ஸோ இதனால் என்ன விளைவு ஏற்படும் அப்படின்னா நம்ம எல்லாம் எதிர்பார்த்துக்கிட்டு இருப்போம், நிறைய கலெக்ஷன்ஸ் வரும், புதுசு புதுசாக ஏற்கப்பட்டது எடுக்கலாம் அப்படின்னு. ஆனால் இனிமேல் அது வாய்ப்பே கிடையாது. ரொம்ப கம்மியான கலெக்ஷன்ஸ் தான் எல்லாருமே எடுப்பாங்க, பெரிய பெரிய கடைகளை தவிர. மற்ற சின்ன சின்ன கடைகள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான ஒரு இஷ்யூ இருக்கிறதுனால எல்லாருமே அமௌண்ட் அதாவது கலெக்ஷன்ஸ் வந்து கம்மியாக தான் எடுப்பாங்க. ஏன்னா சீக்கிரமாக அமௌண்ட் செட்டில்மெண்ட் பண்ணணும். ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா கலெக்ஷன்ஸுக்கு அதிகப்படியான தட்டுப்பாடு ஏற்படும், ரேட் இன்க்ரீஸ் ஆக அதிகமான வாய்ப்பு இருக்குது, டிமாண்டு ஓவராக க்ரியேட் ஆகும். கிளாத்திங் பிஸ்னஸ் வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி ஈஸி கிடையாது, ரொம்ப சிரமத்தை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஏன் அப்படின்னா சின்ன சின்ன கடைகளெல்லாம் உடைக்கிறது தான், வேறு என்ன. எல்லாத்தையும் தவிர்த்துட்டு ஆன்லைனாக மாறுவாங்க. அப்படி இல்லைன்னா பெரிய பெரிய கடைகளுக்கு ஏற்ற மாதிரி இந்த சொசைட்டியை மாற்றிடுவாங்க. ஸோ இதுதான் எனக்கு என்னவோ அப்படி தான் தோணுது. ஸோ அதனால் வந்து அதிகமான டிமாண்டு க்ரியேட் ஆகும். அதனால் உங்களுக்கு நல்ல கலெக்ஷன்ஸ் கிடைக்கும் போது உடனே எடுத்துக்கோங்க. கடையில் போய் சீக்கிரமாகவே எடுத்துக்கோங்க, டைம் எடுக்காதீங்க. ஏன்னா உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் கிடைக்காம போகிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. அப்புறம் இருக்கிறத தான் எடுத்துகிட்டு வர முடியுமே தவிர்த்து நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி எடுக்க முடியாது. ஸோ இந்த டைமுக்கு வந்து இனிமேல், இந்த டைம்னு இல்லை, இனிமேல் வந்து எல்லாருமே கலெக்ஷன்ஸை சீக்கிரமாக எடுத்துக்கோங்க. அதுதான் உங்களுக்கு நல்லது. அதிகப்படியான கலெக்ஷன்ஸ் உங்களுக்கும் கிடைக்கும். அதே மாதிரி இதனால எனக்கு என்ன விளைவு ஏற்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நானும் கலெக்ஷன்ஸை குறைக்க தான் போகிறேன். அதிகமாகலாம் இனி எடுக்க முடியாது, கம்மியாக தான் எடுக்கணும். அமௌண்ட் சீக்கிரமாக செட்டில்மெண்ட் பண்ணணும். ரேட்டு வந்து கம்மியாக கிடைக்க வாய்ப்பு இல்லை. ஏன் அப்படின்னா இப்போ வந்து இப்போ ஒரு ஐம்பது பண்டல் எடுக்கிறவங்க ஒரு இரநூறு பண்டல் இப்போ அதை ஆக்சுவலாக வந்து இரநூறு பண்டல் தான் எப்போதும் எடுப்பாங்க. அவங்க வந்துட்டு இப்போது ஐம்பது பண்டல் தான் எடுக்கும்போது ஸ்டாக் கிளியருக்காக எந்த ஒரு ப்ராடக்ட்டும் வராது. அப்படின்றப்போ ரேட்டு கம்மியாக இனிமேல் வர்றது வாய்ப்பு கம்மி தானே. அதே மாதிரி நம்மளுமே ஆக்சுவல் ப்ரைஸ் கொடுத்து தான் எடுக்கிற மாதிரி வரும். நானுமே கூட இப்போ சூரத்தில் பை பண்ணும்போது கம்மியாக எடுத்துகிட்டு உடனே செட்டில்மெண்ட் பண்ணுற மாதிரி வரும். ஸோ அதனால் இது எனக்கும் ஏகப்பட்ட பிரச்சனைகளை கிரியேட் பண்ணும். என்ன பண்ணுறதுன்னு புரியல. ஆனால் இதுதான் நிதர்சனம். அதனால் எல்லாருமே ரெடியாக இருந்துக்கோங்க. கலெக்ஷன்ஸை சீக்கிரமாக பார்த்து எடுத்துக்கோங்க. இனி க கலெக்ஷன்ஸ் கொஞ்சம் கம்மியாகும், ரொம்ப இல்லை. அதிகப்படியான கலெக்ஷன்ஸ் கிடைக்கிறது வாய்ப்புகள் குறையும். ஏன் அப்படின்னா நிறைய டிசைன்லாம் கிடைக்காது. இருக்கிற டிசைனை வச்சு தான் அட்ஜஸ்ட் பண்ணி ஓட்டுற மாதிரி வரும் இனிமேல் உள்ள காலங்கள். ஸோ கிளாத்திங் பிஸ்னஸ் அந்தளவுக்கு ஸ்ட்ரகிளில் போய்கிட்டு இருக்குது. உஷாராக இருந்துக்கோங்க மக்களே. ஓகே, இப்போ கலெக்ஷன்ஸை பாருங்கள். இது உங்களுக்கு தெரியப்படுத்தணும் அப்படின்றது தான் மெயின் மோட்டிவாக இருந்தது. நான் உங்களுக்கு தெரியப்படுத்திட்டேன். ஸோ நீங்கள் கொஞ்சம் உஷாராக இருந்துப்பீங்கல்ல, ஸோ அதுக்காக. ஓகே, இதெல்லாம் பாருங்கள். எல்லாமே பார்த்தீங்கன்னா நானூற்றி எண்பது ரேஞ்சு. ஓகேங்களா, நான் ப்ரைஸ் சொல்லிட்டேனான்னு தெரில. நானூற்றி எண்பது ரேஞ்சு, ஃபோர் எயிட்டி ரேஞ்ச். பாருங்கள், கலெக்ஷன்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்கும். ஹோல்சேலாக ஒரு அஞ்சு சாரி எடுங்க. ஏன்னா வந்து இனி இன்க்ரீஸ்லாம் பண்ண முடியாது குவான்டிட்டிலாம். முடிஞ்ச வரைக்கும் குவான்டிட்டியை கம்மி தான் பண்ணணும். ஜப்பான் பியூட்டியில் கூட நான் இல்லை, அதில் பிரச்சனை இல்லை, அது ரெகுலர் தான். இந்த மாதிரி பூனம் தான் நமக்கு சிரமத்தை உண்டாக்கும். ஸோ அதனால் வந்து பூனம் ஸ்டோனு இது எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா வெறும் அஞ்சு ஸ்டாரியிலேருந்தே வந்து நான் ஹோல்சேல் தரேன். ஓகேங்களா, அப்போ தான் உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நம்மளும் கொஞ்சம் சீக்கிரமாக செல் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். அதிகமான குவான்டிட்டி வைக்கும்போது தான் எனக்கு செல்லிங்க்கு சிரமம் ஏற்படுதே தவிர்த்து மற்ற இதுலேயும் பிரச்சனை இல்லை. ஸோ இப்போ இதெல்லாம் இப்போ நம்ம பார்க்குறது எல்லாமே பார்த்தீங்கன்னா குவாலிட்டியில் எந்த ஒரு இஷ்யூவும் இல்லை. என்கிட்ட இதில் மிக்சிங்கில் கூட ஒரு சில கலெக்ஷன்ஸ் தந்தாங்க. இதெல்லாம் பாருங்களேன், சூப்பராக இருக்குல்ல பார்க்க, எவ்வளோ அழகாக இருக்குது. இதை விட இது பெட்டர் தானே. ஆனால் இது கிளாத்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மரமரன்னு இருக்குது. அப்போது இது நான் இதை வந்து நான் வந்து ஃபோர் எயிட்டி ரேஞ்சுக்கு எனக்கு மனசு ஒத்து வராது கொடுக்குறதுக்கு. ஏன் அப்படின்னா இதோடைய குவாலிட்டி வேறு, இதோடைய குவாலிட்டி வேறு. இதை வந்து நீங்கள் தொட்டு பார்த்துட்டு சார் ஓகே இது ஃபோர் எயிட்டி தாராளமாக கொடுக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. பாருங்களேன், ரியல் ரேட்டு ஐநூற்றி எழுபது ரூபா. நான் உங்களுக்கு ஃபோர் எயிட்டி, அதாவது ஹோல்சேலுக்கு தான் ரீட்டெயிலே தர்றேன். அப்படி இருக்கும்போது இதை வந்து அந்த ரேட்டு கொடுக்க முடியாது. இது வந்து ஒரு அட்லீஸ்ட் ஒரு நானூறுரூவா ரேஞ்சாக தான் போடணும். ஆனால் எனக்கு வந்தது அதை விட அதிகமாக தான் வந்திருக்கு. அப்போது ஸோ மிக்சிங்கில் எடுக்கும்போது கூட இந்த மாதிரியான பிரச்சனைகளையும் நான் ஃபேஸ் பண்ண வேண்டியது தான் இருக்குது. இதெல்லாம் ரிட்டர்ன் தான் கொடுக்கணும். இதை நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா கலெக்ஷன்ஸை பொறுத்த வரைக்கும் நான் உங்களுக்கு கிளியராக பார்த்து குவாலிட்டி எல்லாமே சூப்பராக இருக்கான்றதை செக் பண்ணி தான் நான் அப்டேட் பண்ணுறேன். ஸோ அதனால் வந்து நீங்கள் தைரியமாக நானூற்றி எண்பதுக்கு தங்கமாக நீங்கள் எடுக்கலாம். இதை இதை நீங்கள் போய் கடையில் கேட்டு பாருங்கள். ஷியோராக வந்து இதோட ரேட்டு எவ்வளோ வரும்னா ஐநூற்றம்பது ரூபாய்க்கு குறைஞ்சலாம் தரமாட்டாங்க, வாய்ப்பே இல்லை இந்த கலெக்ஷன்ஸ்லாம். ஸோ உங்களுக்கு ஆன்லைனில் இந்த மாதிரி ரேட்டு கிடைக்கிறதுக்கு ஒரே காரணம், நான் இதை சிங்கிளாக பண்ணுறேன், யாரும் வந்து பார்ட்னர் கிடையாது. நான் சிங்கிளாக பண்ணுறதுனால, வீட்டிலேயே வச்சு பண்ணுறதுனால வேறு எந்த ஒரு எக்ஸ்பென்சிவும் எனக்கு கிடையாது.
இப்போ வந்து இப்போ நான் சம்பளம் வச்சு ஆள் கொடுக்கணும் அப்படின்னா தான் சார், ஆளுக்கு சம்பளம் இதெல்லாம் கொடுக்குற மாதிரியான சுச்சுவேஷன் வரும்போது தான் ரேட் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி வைக்கணுமே தவிர்த்து, இப்போ நான் ஒரு ஆளே எல்லாமே பண்ணுறதுனால ரேட்டை வந்து அதிகமாக வைக்க தேவையில்லை. எனக்கு போதும், ஐம்பது நூறு கிடைச்சாலே போதும். இப்போ ஒரு சாரியில் வந்து இப்போ எனக்கு இதில் ஒரு ஐம்பது ரூபா கிடைக்குதுன்னா போதும். எனக்கு ஒரு இருபது சாரி விற்கிறேன்னா அதுலேருந்து எனக்கு ஒரு ஆயிரம் ரூபா கிடைக்குதுல்ல, அதை தான் நான் கனெக்ட் பண்ணுறேன். ஸோ இப்படி தான் வந்து நம்ம பிஸ்னஸ். ஆனால் ஜப்பான் பியூட்டியில் மட்டும்தான் இது எல்லாமே மாறும். ஏன்னா அதில் வந்து அது எப்படியான லாபம்லாம் எதிர்பார்க்கவே முடியாது. ரீட்டைலுக்கே வெறும் நாற்பது ரூபா கிடைக்கும்னு நினைக்கிறேன். ஹோல்சேலுக்கெல்லாம் பதினஞ்சு ரூபா இருபது ரூபா இப்படி தான் கிடைக்கும். அப்போ வந்து நான் ஒரு ஒரு இரு பத்து சாரி விற்கிறேன்னு வைங்களேன், இரநூறுவா கிடைக்குதுன்னா யோசிச்சு பாருங்களேன். பத்து சாரிக்கு நீங்கள் கொடுப்பீங்களா பத்து சாரி? சார் பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் இப்படி தான். எனக்கு ஹோல் இது ஜப்பான் பியூட்டி மட்டும் தான் வந்து நம்ம இந்த லாபத்தெல்லாம் ரொம்ப குறைக்கிறது. இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அவசியம் நீங்கள் கடை வைக்கும்போது நிறைய விஷயங்களை ஃபேஸ் பண்ண வேண்டியது வரும். வீட்டில் வச்சு வியாபாரம் பண்ணும்போதும் நிறைய விஷயங்களை ஃபேஸ் பண்ண வேண்டியது வரும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த மாதிரி அதாவது நான் சொன்னல சூரத்தில் இப்படி ஒரு மாற்றம் இருக்குது அப்படின்னு. ஸோ இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கும் போது தான் உங்களுக்கு ஒரு நல்ல ஐடியா கிடைக்கும், என்ன பண்ணலாம் அப்படின்றது தெரிய வரும். ஏன்னா இப்போ இந்த கிளாத்திங் பிஸ்னஸ்லாம் சரி வராதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பிஸ்னஸை விட்டுட்டு அப்படியே வந்து இந்த எலக்ட்ரிக் சாமான்கள்லாம் இருக்குல்ல, ஐ மீன் வந்து இந்த ப்ளம்பிங் ஐட்டம்ஸ், அப்புறம் வந்து ஹார்ட்வேர்ஸ், இது அதுக்கு மாறிட்டாங்க ஏகப்பட்ட பேர். எனக்கு தெரிஞ்ச ஒரு ஆறு பேர் போயிட்டாங்க பிஸ்னஸே விட்டுட்டு எங்கள் ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்ட்லேயே. ஸோ இப்படிலாம் பிரச்சனைகள் இருக்குது. ஸோ அதெல்லாம் தாண்டி தான் நம்ம வியாபாரம் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இதெல்லாம் தவிர்த்து நமக்கு வந்து அடுத்து நம்ம பார்க்க போகிற ஒரு கலெக்ஷன்ஸ் தான் இது. இதில் வந்து ஒரு சில கலெக்ஷன்ஸ் நான் உங்களுக்கு காட்டணும். இந்த மாதிரியான இந்த டுவெண்ட்டி ஃபோர் கேரட் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபைவ் டுவெண்ட்டி ரேஞ்சு தான். அடுத்த அப்டேட் இது கண்டிப்பாக கொடுப்போம். ஆனால் வெறித்தனமாக இருக்குங்க பார்க்குறதுக்கு, சிட்டாக பறந்துடும் இந்த கலெக்ஷன்ஸ்லாம். அறநூறுவா வெளியில் விற்கிறாங்க, ஐநூற்றி இருபது ரூபாய்க்கு நான் தர்றேன், முடிஞ்சால் வாங்கிக்கோங்க. ஓகேங்களா?